Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு மான் இருந்ததுங்க. அந்த மானுக்கு என்னன்னா தன்னைத்தானே ரொம்ப பீத்திக்கிடும். ரொம்ப நான் தான் இருக்கிறதுலே மிருகங்கள்லேயே ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லி ரொம்ப அது வர்ணிச்சுக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஐயோ நான் எவ்வளோ அழகா இருக்கேன், அவ்வளோ அழகா இருக்கேன், சே இந்த சிங்கத்தை பாரு அதான் இருக்கு, புளியை பாரு அப்படி இருக்கு, யானையை பாரு லொலலொலான் இருக்கு, நான் தான் அழகு, என் கொம்பு இருக்கே கொம்பு அது அவ்வளோ ஒரு அழகு அப்படின்னு சொல்லி அதுக்கு ரொம்ப தன்னைத்தானே ரொம்ப புகழ்ந்துக்கிட்டு எப்பவுமே இருந்துச்சு. அப்போ இன்னொரு மான் வந்தது, ஆண்மானு. அந்த ஆண்மானும் பெண்மானும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டாவ, பார்த்தீங்களா ரெண்டு பேரும் நம்ம தான் இருக்கிறதுலே அழகு பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப இதாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ திடீர்னு என்னாச்சு, அதுக்கு வந்து ஒரு யோசனை வந்தது. நம்ம வந்து தண்ணியில் போய் பார்ப்போம், எப்படி அழகா இருக்கும்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னுட்டு இப்படி பார்த்துட்டு இருந்துச்சு. உடனே ஆ அந்த கொம்பு எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ட்டு அப்படியே கீழே பார்த்துச்சா. கீழே பார்த்த உடனே அந்த காலை பார்த்துச்சு. சை விளங்காத கால், இந்த கால் மட்டும்தான் ஒல்லியா ஒல்லி குச்சி கணக்கா இருக்கு, மற்றபடி என் உடம்புக்கும் அந்த கொம்புக்கும் அப்படி நச்சுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னை தானே வர்ணிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்படி வர்ணிச்சுட்டு இப்படி திரும்பி பார்த்துச்சு. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புலி அப்படியே ரெடியாக அதை பிடிக்கணும்னு இருந்துச்சு. அந்த நேரம் வந்து அப்படி பாஞ்சுக்கிட்டு வந்துச்சு பாருங்க. இது ஓட்டம் பிடிச்சிச்சு, ஓட்டம் ஓடியே போய் நேராக போய் ஒரு கிளையில போய் மாட்டிக்கிட்டு, ஒரு மரத்து கிளையில போய் அந்த கொம்பு வந்து சிக்கிட்டு. அப்பந்தான் இது யோசித்து பார்த்துச்சு, ஐயையோ நம்ம எதை அழகுன்னு சொன்னோமோ அதே நம்மளுக்கு ஆபத்தா வந்துட்டு, ஆனா எதை நம்ம வெறுத்தோமோ அது நம்மளை இன்னைக்கு காப்பாத்துச்சு. நம்ம காலை சை நல்லாவே இல்லை காலா அப்படின்னு சொல்லி வெறுத்தோம். ஆனால் அந்த கால் ஓட்டம் ஓடலைன்னா இன்னைக்கு இது தப்பிச்சிருக்கவே முடியாது. தப்பிச்சே ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டுனாலும் புலி விட்டுட்டு போயிட்டு. அதனால நம்ம வந்து எதை வெறுத்தோமோ அதுதான் இன்னைக்கு காப்பாத்துச்சு. நம்ம அப்படி இருக்கவே கூடாது. நம்ம அழகு அழகும் சௌந்தரியம் வீண், எல்லாமே மாயை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் புரிஞ்சுக்கிட்டு. இதே போலதான் வாழ்க்கையில நிறைய பேர் என்ன பண்றாவ அப்படின்னா, வெள்ளையா இருக்கோம் அப்படின்னோடனே ஆ நான் தான் வெள்ளையா இருக்கேன்ப்பா, அஷா என்னோட அழகு இந்த ஊர்ல உலகத்திலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தன்னைத்தானே புகழ்ந்துக்கிடுறவ. அது என்னைக்குனாலும் ஆபத்து தான், சரியா? வெள்ளையா இருக்கிறவங்க வெளியே போனானாலும் பார்த்து பார்த்து போகணும். ஐயோ எவனும் எங்கே கடத்திட்டு போயிடுவானா, பிடிச்சிட்டு போயிடுவானா, எங்கேயாவது உள்ள தள்ளி போய் வேற எங்கேயும் தள்ளிட்டு போயிடுவானா அப்படின்னு சொல்லி வெள்ளையா இருக்கிறவங்களுக்கு பயம். கருப்பா இருக்கிறவங்கள பார்த்தாலே அவங்க ரொம்ப ஏளனமா நினைப்பாங்க. மெயினாக அந்த வாலிப பிள்ளைகள், வேலைக்கு போகிற பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற பிள்ளைகள், ஸ்கூல் படிக்கிற வாலிப பிள்ளைகள், அவங்கெல்லாம் கருப்பாக இருக்கிறவங்கள பார்த்தா சி கரிச்சட்டி உள்ள போது பாரு, என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காவ, ஐயே என்ன கருப்பாக இருந்துக்கிட்டு என்னத்த இவ அப்படின்னுட்டு. ஆனால் கருப்பு தான் வைரம். கருப்பாக இருக்கிறவங்களுக்கு என்றைக்குமே ஆபத்து கிடையாது. இதே மாதிரி தான் ஒரு நாள் நடந்த சம்பவம் நான் சொல்கிறேன். மூணு பிள்ளைகள் போயிட்டே இருந்திருக்காங்க ரோட்டில். அப்போது வந்து சில பசங்க அந்த பக்கமாக வந்திருக்காங்க. வந்து வெள்ளையாக இருக்கிற ரெண்டு பிள்ளைகளையும் தள்ளிட்டு போயிட்டு, ரெண்டு பசங்க வந்து ரெண்டு பிள்ளையில ஆளுக்கு ஒன்று வெள்ளையாக இருக்கிறவங்கள தள்ளிட்டு போயிட்டு, இந்த கருப்பாக இருக்கிற தல் கருப்பாக இருக்கிற பிள்ளைய தள்ளி விட்டுட்டு போயிட்டானாம். வெள்ளையாக இருக்கிற பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டானாம். அதனால கருப்பு வந்து காப்பாற்றப்பட்டது, வெள்ளையாக இருக்கிறவ தான் பிடிச்சா. அதனால வெள்ளையாக இருக்கிறவங்க பயராதீங்க, நம்ம கூட எசப்பா இருக்காங்க. வெள்ளையா இருக்கிறவங்கள பயர வேண்டாம். பய பயர பயர சொல்லி நான் சொல்லலை. என்னைக்குனாலும் ஆபத்து பீத்துக்கிடக்கூடாது, தன்னைத்தானே ரொம்ப மெச்சுக்கிடக்கூடாது. அப்படி நாங்கள் தான் அழகு, நாங்கள் தான், எங்களை தவிர யாரும் இல்லை ஏ என்னன்னா அழகு ஆபத்தாக முடிஞ்சிடும். ஓகே, இந்த கதையில இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகு ஆபத்து, சரியா? அதனால கருப்பா இருக்கேனேன்னு ஃபீல் ஆகாதீங்க, உங்களுக்கு தான் வெற்றி இருக்கு. Okay, bye.